புகழ் அனைத்தும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனை துணை நமக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, மீண்டும் உங்களை நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில நாம் எல்லோருமே ஜெயிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு விரும்புவோம். ஒரு காலகட்டத்துல நம்மால அதை செய்ய முடியலன்னா நாம் அதை எப்படி எடுத்துக்குவோம்னா, உலகத்திலேயே நாம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறோம், நமக்கு தான் நிறைய சோதனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா உண்மையை சொல்லட்டுமா, ஒருத்தர் ஜெயிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் என்பதில் அவர்கள் திண்மமாக இருந்தால், தொடர்ந்து முயற்சித்தால், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் உடைத்து எறிந்துவிட்டு அவர்கள் சாதனையாளர்களாக மாறுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட ஒரு சாதனையாளருடைய வாழ்க்கையை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிகவும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு தம்பதிக்கு அவங்க 20வது குழந்தையாக பிறக்கிறாங்க. ஆமா, நான் சொன்னதும் சரிதான், நீங்க கேட்டதும் சரிதான். 20வது குழந்தையாகத்தான் அவங்க பிறக்கிறாங்க. உடனே அது இந்தியாவா சைனாவா அப்படின்ற ஒரு கெஸ்டுக்கு போகாதீங்க. It is America. பிறந்த அந்த பெண் குழந்தை பல்வேறு நோய்களால் பாதிப்படைகிறாங்க. குறிப்பாக அந்த குழந்தையுடைய இடது கால் வளைந்திருப்பதை அவங்க அம்மா கவனிக்கிறாங்க. பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ற டாக்டர் சொல்றாங்க, என்னதான் நாம ட்ரீட்மெண்ட் செய்தாலும் கூட அந்த பிள்ளை நடப்பது மிக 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 கடினம்னு சொல்றாங்க. காரணம், அந்த கால் போலியோ நோயினால் பாதிப்படைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இருந்தாலும் எனது பிள்ளை நடந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு வெறியுடன், ஒரு இலக்குடன், ஒரு லட்சியத்துடன் அவங்க அம்மா இருக்கிறாங்க. So my dear young bloods, my dear youngsters, whatever it may be the situation in the life, we must have a clear aim is the first lesson to be noted here. பிறகு எல்லோருமே இணைந்து அந்த குழந்தைக்கு 5 முறை டெய்லி மசாஜ் செய்யறாங்க. தொடர்ந்து பிசியோதெரபி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதன் விளைவால் அந்த குழந்தை உரிய உபகரணங்களுடன் நடக்க, மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கிறது. The point we noted here is team effort and cooperation is very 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 essential while we are traveling towards a goal என்பதுதான் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது. எல்லோர் வாழ்க்கையிலும் வரக்கூடிய அந்த டேர்னிங் பாயிண்ட் அந்த பெண் குழந்தையுடைய வாழ்க்கையிலும் வருது. அது எப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்ல இருந்து வரக்கூடிய அந்த பெல் சவுண்ட் தன்னை ஈர்க்கிறது. நானும் சர்ச்சுக்கு போனோம் அப்படின்ற அந்த குழந்தை நினைக்குது. ஆனா வீட்டுல யாருமே இல்லை. இருந்தாலும் யாருடைய உதவியும் இன்றி, உபகரணங்களினுடைய உதவியும் இன்றி அந்த பிள்ளை மெல்ல மெல்ல தட்டு தடுமாறி அந்த சர்ச்சுக்கு போய் சேருது. இதை பார்த்து அவங்க அம்மா மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. தன்னுடைய லட்சியம் நிறைவேறிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை கொள்றாங்க. ஆனா the important thing here is what she can do, what she can perform என்பதை அந்த பிள்ளை கவனிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் எது சாதிக்க வேண்டும் என்றாலும் faith is the building block of the universe என்பது இங்கு நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பாடம்.
பிறகு அந்த பிள்ளை நான் பேஸ்கெட் பால் பிளேயராக மாற வேண்டும் என்று விரும்புறாங்க. அதே போல பேஸ்கெட் பால் டீமிலும் சேர்க்கிறாங்க. ஆனா அங்க அந்த பிள்ளை விளையாடவில்லை. முதல் ஒரு சில காலம் என்னென்னலாம் நுணுக்கங்கள் இருக்கிறது என்பதை அவங்க கவனிக்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் இங்க என்னன்னா, நாம ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கிற போது அந்த வழியில் ஏற்படக்கூடிய, அதன் வழியில் நமக்கு ஏற்படக்கூடிய தேவையுள்ள நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் நாம் மிகவும் கவனமாக கையாள வேண்டும் என்பது இன்னொரு பாடம் இங்கே. அப்பேற்பட்ட பேஸ்கெட் பால் கோர்ட்டிலும் ஒரு சம்பவம் நடக்கிறது. ஒரு நாள் அவங்க 30 நிமிடம் லேட்டா போறாங்க பிராக்டிஸுக்கு. அதை பார்த்த அந்த கோச், பேஸ்கெட் பால் கோர்ட்டை நீங்கள் 30 முறை சுற்றி வர வேண்டும், that is your punishment அப்படின்னு சொல்றாங்க. எல்லோருமே அதை வந்து ஒரு பனிஷ்மெண்டா பாக்குறாங்க. ஆனா இவங்க மட்டும் வித்தியாசமா அதை பாக்குறாங்க. எந்த காலால் நடக்க முடியாது என்று சொன்னார்களோ அந்த காலை வைத்து ஒரு முறை இருமுறை அல்ல 30 முறை என்னால் ஓடி காட்ட முடியும் என்பதனை இந்த உலகத்திற்கு நான் காட்ட வேண்டும் என்பதனை அவங்க பார்க்கறாங்க. So whatever it may be, the punishment comes in our life, we have to take it as a golden opportunity to prove who we are to this society, to this world என்பதுதான் மிக மிக முக்கியமான பாடமாக இங்கு இருக்கிறது. அடுத்து ஓடி காட்டிய பிறகு நாம் இங்கும் அங்கும் ஓடுவதை விட என் தேசத்திற்காக ஓட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் லட்சியத்தை நோக்கி அவங்க செல்றாங்க. தொடர்ந்து பயிற்சி செய்யறாங்க, முயற்சி செய்யறாங்க. பிறகு 1956 நடைபெற்ற ஒலிம்பிக்கிலே அவங்க 4x100 ரிலேவில் பங்கு பெற்று ஒரு வெண்கல பதக்கத்தையும் வெல்றாங்க. இதோட முடியல, நாம இருந்தோம்னா அப்படி நாம சாதிச்சிட்டோம், ஓடவே முடியாதுன்னு சொன்னாங்க, ஓடி காட்டிட்டோம், சாதிச்சிட்டோம்னு சொல்லி தூங்கிடுவோம். பட் இவங்க அப்படி செய்யல. வெண்கலத்தோட நில்லாமல் தொடர்ந்து பயணிக்கிறாங்க, தொடர்ந்து முயற்சிக்கிறாங்க. 1960 தனக்கு சரியாக 20 வயது இருக்கும் பொழுது ரோமிலே நடைபெற்ற ஒலிம்பிக்ஸிலே 100 மீட்டர்ஸ், 200 மீட்டர்ஸ், 4x100 ரிலேயில் 3 தங்கங்களை வென்ற முதல் தங்க பெண்மணி என்று வரலாற்றிலே தனது பெயரினை பதிவு செய்கிறாங்க. இப்பேற்பட்ட சாதனையாளர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதோ இவங்க தான் அவங்க. எஸ், வில்மா ருடால்ஃப் என்பவர் தான் அந்த தங்க பெண்மணி. நீங்கள் சாதனை பெறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சில ஆண்டுகளுக்கு பிறகு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. என்னால் நடக்கவே முடியாதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க, ஆனால் நீ நடந்தே தீருவாய் என்று எங்க அம்மா சொன்னாங்க. நான் எங்க அம்மா சொன்னதை மட்டுமே நம்பினேன் என்று சொன்னாங்க. ஆகவே அன்பிற்குரியவர்களே, உலகில் எத்தனை பேர் நம்மை மோட்டிவேட் செய்தாலும் கூட ஒரு தாயிடம் இருந்து வரக்கூடிய அந்த ஊக்குவித்தலுக்கு இணையாக எதுவும் இருக்காது என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பாடம். இங்கே வில்மா ருடால்ஃபுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டது இரண்டு. ஒன்று, அவர் எதிரியை மட்டும் வெல்லவில்லை, போலியோ என்னும் மாபெரும் நோயிலிருந்து தன்னை வென்று காட்டிவிட்டார்கள். இரண்டு, வேதனையுடைய ஆழம் தொடும் பொழுதுதான் சாதனையுடைய உயரத்தை நம்மால் தொட முடியும் என்பதற்கு வில்மா ருடால்ஃப் என்பவர் நமக்கு சான்றாக இருக்கிறார்கள். ஆகவே அன்பிற்குரியவர்களே, நமக்கான திறமை, நாம் யார் என்பதை உணர்ந்து கொண்டால், நம்மால் என்ன முடியும் என்பதை உணர்ந்து கொண்டால், ஒரு லட்சிய பயணத்தை நோக்கி நாம் பயணித்தால், இறை நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் முயற்சியும் பயிற்சியும் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் சந்தித்தால் இன்ஷா அல்லாஹ் நாமும் வரலாற்றில் இடம் பிடிப்பதை எவராலும் தடுக்க முடியாது என்பதுதான் மிக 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 முக்கிய பாடமாக இன்று நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். நன்றி. Take care. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.